ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயை நல்லா துருவி எடுத்துட்டு தேங்காயை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னா, ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாகி வந்ததும் அரைச்ச தேங்காயும் சேர்த்து தேங்காயை நெய்யையும் நல்லா மிக்ஸ் ஆகுற வரை கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் ப்ரௌன் கலரில் வர வர நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு மூணு டம்ளர் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வர நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்ச தேங்காயோட நாட்டு சர்க்கரை பாகையும் வடிகட்டி சேர்த்துக்கிறேன்னா, சேர்த்த பிறகு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு நாட்டு சர்க்கரை உள்ள தண்ணிலாம் போகிற வர நல்லா கிளறி விட்டு எடுக்கணும். ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு சேர்த்து பாசிப்பருப்பை மிதமான சூட்டில் நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னா, தேங்காய் அரைச்ச தேங்காய் நாட்டு சர்க்கரை பாகு எல்லாம் மிக்ஸ் ஆகி தேங்காய் நல்லா கெட்டியான பதத்தில் வந்துருச்சு. இப்போ அரைச்ச பாசிப்பருப்பு பவுடரையும் சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்ச பாசிப்பருப்பு பவுடரும் தேங்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி கிளறி விட்டுக்கிறேன்னா, பாதாமை மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னா, தேங்காய் நல்லா கெட்டியான பதத்தில் வந்துருச்சு. கெட்டியான பதத்தில் அல்வா பதத்தில் வந்துருச்சு. இப்போ நெய்யும் சேர்த்துக்கிறேன்னா, நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்ச பாதாம் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா தேங்காய் திரட்டுப்பால் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். அரைச்ச பாதாம் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சுவையான தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிரும். சுவையான தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த தேங்காய் திரட்டுப்பால் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள் friends. Fast cooking recipe, simple cooking ரெசிபிலாம் எங்கள் சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சுவையான தேங்காய் திரட்டுப்பால் செய்கிறது ஈஸி தாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.